சார், இப்போ ஒரு சேல் டீடுக்கு முன்னாடி நம்ம என்னென்ன ப்ராப்பர்ட்டிஸ் வெரிஃபை பண்ணணும் சார்?
பொதுவாக ஒரு லேண்டு வாங்க போகிறோம் அப்படின்னா அந்த லேண்டோடைய ஜோன் முதல்ல தெரிஞ்சுக்கணும். அது வந்து ரெசிடென்ஷியல் ஜோனா, கமர்ஷியலா, இண்டஸ்ட்ரியலா, இல்லை மிக்சட் ஜோனான்னு தெரிஞ்சுக்கணும். இப்போ ஒரு உதாரணத்துக்கு பார்த்தீங்கன்னா ஒரு நெல் விளையிற பூமி, அது வந்து நஞ்ச நிலம்னு சொல்லுவோம். ஓகே, அந்த நஞ்ச நிலம் வந்து அதில் நீங்கள் வாங்குனீங்கன்னா வேறு எந்த ஆக்டிவிட்டியும் பண்ண முடியாது, விவசாய ஆக்டிவிட்டி மட்டும்தான் பண்ணணும். புஞ்ச நிலம் வாங்கினா பல விதமான ஆக்டிவிட்டி பண்ணலாம். அது வந்து வானம் பார்த்த பூமின்னு சொல்லுவோம். ஓகே, ஸோ ஆனால் ஒரு காலத்தில் பார்த்தீங்கன்னா நஞ்ச நிலத்துக்கு வந்து ரொம்ப அதிகமான, இப்போ அது நிறையா நாலு போகம் விளையும், நிறையா தண்ணி இருக்குது அப்படின்னு சொல்லி அதிகமான விலை வைக்கும். இப்போ வந்து பார்த்தீங்கன்னா விவசாய பூமிக்கு விலை வந்து கம்மியாக இருக்குது. அதனால் நீங்கள் முதல்ல ஃபஸ்ட்டு இந்த ஜோனை வந்து பிரிச்சுக்கணும். இந்த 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 ஜோனில் இருக்குது, இண்டஸ்ட்ரியல் ஜோனா என்ன எதுன்னு தெரிஞ்சுக்கணும். அதுக்கப்புறமா அந்த இடம் என்ன பர்பஸுக்கு நீங்கள் வாங்க போகிறீங்க, ரியல் எஸ்டேட் பர்பஸ்ஸு நான் வந்து விற்க தான் போகிறேன் அப்படின்னாலும் தெரிஞ்சுக்கணும், ஏதோ ஒன்று வாங்குறேன் அப்படின்னு. அதுக்கப்புறமா இது வந்து இதுக்கு முன்னாடி அது வந்து என்ன பயன்பாட்டில் இருந்தது அப்படின்னு கிட்டத்தட்ட எழுபது வருஷத்துக்கு பார்க்க வேண்டியிருக்கும்.